Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அநாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறது. பாருங்களேன், இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வனாந்தர பாதையிலே நடத்தி கொண்டு போகும் பொழுது பல சூழ்நிலைகள் அவர்கள் வாழ்க்கையில வந்தாலும் அவர்களை ஆண்டவர் ஜெயமாய் அதிசயமாய் நடத்தினார். பாருங்களேன், மோசேயினுடைய காலத்தில் மட்டுமல்ல, யோசுவாவினுடைய காலத்திலும் அவருடைய நடத்துதல் ஆச்சரியமாய் இருந்தது. இந்த வார்த்தை பாருங்கள், அநாதி தேவனே எனக்கு அடைக்கலம். இந்த அநாதி தேவன் உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் அடைக்கலமானவராய் அவர் கூட இருப்பார். அவருடைய நித்திய புயங்கள் உங்களுக்கு ஒரு ஆதாரமாய் இருக்கும். அநேக சூழ்நிலைகளிலே எனக்கு யார் அடைக்கலம், எனக்கு யார் அடைக்கலம் தருவார்கள்? அல்லது அநே அநேக பேருடைய வாழ்க்கையில அநேக சூழ்நிலைகள் வரும் பொழுது அவர்கள் மிகுந்த சோர்வுக்குள்ளாக மாறிவிடுகிறார்கள். ஆனா அந்த அநாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். யாருக்கு இந்த வார்த்தை? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, அவரை ஆராதிக்கிற உங்களுக்கு இந்த வார்த்தை. சோர்ந்து போகாதீங்க. அநாதி தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை அடைக்கலத்தை உங்கள் வாழ்க்கையில தந்து, அடைக்கலம் என்று சொன்னால் உங்களுக்கு வேண்டிய ப்ரொடெக்ஷன், உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு, உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை அவர் செய்ய முடியும். அவரே உங்களுக்கு ஆதாரமாக இருப்பார். அவருடைய நித்திய புயங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு ஆதாரமாக இருக்கும். சில நேரத்தில் இந்த ஒரு சூழ்நிலையிலிருந்து என்னால் மீள முடியலையே என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் இந்த அநாதி தேவன் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். அவரை மட்டும் நோக்கி பாருங்க, அவர் சமூகத்தை மட்டும் பிடித்து கொள்ளுங்க. எந்த சூழ்நிலை ஆனாலும் அவர் அடைக்கலத்தையும் அவர் பாதுகாப்பையும் கொடுத்து உங்களை நிச்சயமாய் அவர் விரும்புகிற வழியிலே உங்களை நடத்த வல்லவர். இஸ்ரவேல் ஜனங்களை ஆச்சரியமாய் நடத்தின அதே தேவன் இந்த நாளிலும் உங்களை நடத்த அவரால் முடியும். அவரால் கூடாதது ஒன்றுமே இல்லை. அவர் நிச்சயமாய் உங்களை நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. உங்களோடு அவர் கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு ஆசை இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.